பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அப்ப பரிசுத்த ஆவியானவருடைய பலன் அவரை முழுவதுமாய் நிரப்பிட்டு ஆட்கொண்டது. அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலத்தினால தான் இயேசுடைய பெயர் அல்லது அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிற்று. இன்றைய நாள்ல நாங்க எங்களை குறித்து விளம்பரப்படுத்துகலாம் பல தேசங்களுக்கு. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்களா, டிவி இல்லை, பேப்பர் இல்லை, அறிவிக்கிறவங்க வாயால யாராவது போய் சொன்னாதான். அப்படிப்பட்ட ஒரு காலம் அது. 2000 வருஷங்களுக்கு முந்தின நாட்கள். அந்த நாட்கள்ல நடக்கிற சம்பவத்தை கவனித்து பாருங்கள். அவர் பரிசுத்த ஆவியினால பலனடைந்தால் அவர் செய்த ஊழியங்கள் சுற்றிலும் இருக்கிற கிராமங்களுக்கோ பட்டணங்களுக்கல்ல, தேசம் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பி. பின்பு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிட்டு. 40 நாள் உபவாசம் இருந்தபோது அவருடைய சரீரம் பலவீனப்பட்டு போயிட்டு அவரால் எழும்பி நடந்து போக முடியாத ஒரு நிலை. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவுக்கு 30 வயது இருக்கும்போது 40 நாள் அவர் உபவாசம் இருக்கிறார். நாள்ல 30 வயது இருக்கிறவங்களோட நிலைமை ஒருக்கா யோசிச்சு பாருங்க. 40 நாள் உபவாசம் இருப்பாங்களா? 40 நாள் 4 முறை சாப்பிடுவாங்க ஒவ்வொரு நாளும், அப்படி இருக்கிறாங்க. ஆனா இயேசுவை கவனித்து பாருங்கள். அவர் தேவகுமாரனா இருந்தும் அவர் உபவாசம் இருந்தபோது ஆவியானவருடைய பலம் அவருக்கு கிடைத்தது. இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்ற போது ஆவியானவர் அவர் மேல் வந்து தங்கினதை பார்க்கிறோம். ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேல வந்து அமர்ந்ததை பார்க்கிறோம். இப்பொழுது கவனித்து பாருங்கள், 40 நாள் அவர் உபவாசம் இருந்த போது ஆவியானவருடைய பலன் அவருக்குள்ள வருகிறது. இன்றைய ஊழியத்தை ஆரம்பிக்கும் முதல் அவர் ஒரு 40 நாள் உபவாசம் இருந்தார். அந்த 40 நாள் உபவாசத்துல மாமிச பலன் அது நீங்கி ஆவியானவருடைய பலன் அவருக்கு கிடைத்தது. பரிசுத்த ஆவியானவருடைய பலனை பெற்று செய்கிற ஊழியங்கள் எப்படி இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்று சபைகளில் காணாமல் போனதும் கைவிடப்பட்டதும் மறந்ததும் குறைந்ததும் உபவாசமாகும். இன்று உபவாசத்துக்கு சபை கொடுக்கும் விலை என்ன? விருப்பம் இல்லாமலும் ஏனோ தானோ என்றும் வருகின்றார்கள். உபவாச கூட்டம் எப்பொழுது முடியுது என்று காத்திருக்கிறார்களே அன்றி தேவன் உபவாசத்துக்கு பதில் அளித்தாரா என்று கவனிக்க முடியாத அசதியான உபவாசங்கள் பெருகுகிறது. உங்கள் சபையில் உபவாசங்கள் இருக்கின்றதா?